Hi everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக சந்தோஷமாக உங்கள் டேவை ரொம்ப ரொம்ப பாசிட்டிவ் வைப்ஸோடு ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். I same here also and today is Saturday. So Saturday morning இந்த ஒரு பியூட்டிஃபுல்லான வைப்ஸை நீங்களும் கேளுங்க. பையனுக்கு ஸ்கூல் இன்றைக்கி சாட்டர்டே யூஸ்வலி இருக்காது, பட் இன்றைக்கி இருக்குது. ஸோ அதனால் வந்து மார்னிங்கே எழும்பி பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு வந்துட்டேன். ஏன்னா குக்கிங் வந்து காலையிலேயே ஆரம்பித்தாதான் அவனுக்கு வந்து எயிட் ஓ கிளாக்கு அனுப்ப முடியும். ஸோ குக்கிங் வந்து ரைஸ்லேருந்து ஆஸ் யூஷுவல் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ரைஸ் வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து செடிங்களுக்கு எல்லாம் தண்ணி ஊற்றணும். ஸோ இந்த ஒர்க்கை முடித்ததுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். நான் ரெண்டு வாழைக்காய் அன்றைக்கி வாங்கியிருந்தேன், ஒன்று தான் ஃப்ரை பண்ணியிருந்தேன். ஸோ இன்னும் ஒன்றையும் நம்ம அப்படியே கையோட ஃப்ரை பண்ணிடலாம். இன்னும் இப்போ இதுலேயே கொஞ்சமாக பார்த்திங்கன்னா பழுத்துருச்சு. ஸோ இன்னும் ஒரு நாள் விட்டேன் அப்படின்னா சுத்தமாகவே பழுத்துரும். அது பனானாவாக கூட யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க. ஸோ அதனால் வந்து ஃப்ரை பண்ணுறதே பெட்டர்னு தோணுச்சு. ஏன்னா இன்னையோட பிளான் என்னென்னா கர்ட் ரைஸ் வைக்கலாம் அப்படின்ட்டு தான். ஸோ கர்ட் ரைஸ் அண்ட் இது ஒரு டோஸ்ட் மாதிரி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா நல்லாவே சாப்பிடுவாங்க. ஸோ அதனால தான் இந்த வாழைக்காவை வந்து ஃப்ரை பண்ண கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ எல்லாத்தையும் ஒரு வழியாக கட் பண்ணி இதை வந்து நம்ம பாயில் பண்ணிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நீங்கள் பாயில் பண்ணால் போதும். ஸோ அதுலேயே வந்து கொஞ்சம் சாஃப்டன் ஆயிரும். அண்ட் அதில் வந்து இந்த போல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனில் இருக்கும். ஸோ மசாலா வந்து சீக்கிரமாக உள்ளே வந்து இறங்கிடும். ஸோ not only this, எந்த ஒரு மசாலா நீங்கள் வந்து மேரினேட் பண்ணுறதா இருந்தாலும் அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாயில் பண்ணி நீங்கள் பண்ணுறப்ப அது சீக்கிரமாக வந்து மேரினேட் ஆகிடும். ஸோ இது வந்து பெஸ்ட்டான வே குக்கிங்கில். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம மசாலா. ஸோ இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான விஷயந்தான் பண்ணேன். அண்ட் அதனால் வந்து எனக்கு கொஞ்சம் வேலை வந்து ஓரளவுக்கு ஈஸியாகவே இருந்துச்சு மார்னிங்கு. இல்லை அப்படின்னா யூஸ்வலி வந்து இந்த குழம்பு இதெல்லாம் வைக்கிறதா இருந்தேன்னா காய் வைக்கணும், குழம்பு வைக்கணும். ஸோ கொஞ்சம் டிலே ஆகிடும் இல்லையா? ஸோ இது மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த காக்கா இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த காக்காவுக்கு வந்து நான் ஃபுட் வச்சுருந்தேன். ஸோ ஏதாவது வந்து லெஃப்ட் ஓவர் ஆயிருந்திருக்கும் இல்லையா? ஸோ ஏதாவது நான்வெஜ்ஜு அதை வச்சுருந்தேன். அதை அழகாக எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே பாருங்கள், அழகாக அது வந்து சாப்பிட்டுட்ருக்கு. ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரி செய்கிறது தான். நீங்களும் வந்து அதெல்லாம் குப்பையில் எதுவும் போடாதீங்க. ஸோ கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணுறது வந்து இறைவனுக்கு பிடிக்காத செயல். ஸோ அதனால் வந்து ஏதாவது இந்த மாதிரி ஒரு நான்வெஜ் வந்து மிச்சம் ஆயிடுச்சு, ஏன்னா கண்டிப்பாக இன்றைக்கி வச்ச நான்வெஜ் மறுநாள் வந்து மோஸ்ட்லி வந்து சாப்பிட்றது, அதுவும் சிக்கன் வந்து ரொம்ப வந்து அவாய்ட் பண்ணிக்கணும் இல்லையா? ஸோ அதனால் அதை வந்து நம்ம குப்பையில் போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு ஒரு ஓரத்தில் நீங்கள் வச்சா கூட அந்த காக்காவோ இல்லை ஏதோ பூனை இருந்தால் கூட பூனை வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். ஸோ குப்பைக்கு போக வேண்டாம், ஏதாவது ஒரு ஜீவன்கள் சாப்பிட்டா அது ரொம்ப நல்லது. அண்ட் இதுக்கு வந்து மசாலாஸ் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ மசாலாஸ் ஆஸ் யூஷுவல் வீட்டில் இருக்க சோம்பு பொடி, சீரக பொடி, கொஞ்சமாக வந்து இந்த கரம் மசாலாஸ் இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் மசாலாஸ் ஆட் பண்ணி நல்லா கொஞ்சம் தண்ணி இல்லை ஆயில், எய்தர் வாட்டர் ஆர் இது ஏதாவது ஒன்று போட்டால் போதும். பாருங்கள், இது வந்து ஓரளவுக்கு நல்லாவே குக் ஆயிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த மசாலாஸ் வந்து அப்படியே கொஞ்சம் நல்லா மேரினேட் பண்ணி அப்படின்னா நல்லாவே சூப்பராக வந்து மேரினேட் ஆகிடும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே. எனக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாகிடுச்சு. ஸோ நான் மைதா ஆட் பண்ணியிருக்கேன். யூஸ்வலி மைதா ஆட் பண்ண மாட்டேன், கார்ன்ஃப்ளவர் அந்த மாதிரினா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். பட் என்கிட்ட கார்ன்ஃப்ளவர் காலி ஆயிடுச்சு. ஸோ அதனால் நான் கொஞ்சம் மைதா ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயிலை வந்து ஓ எய்தர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணுங்கள், இல்லை நீங்கள் போடுங்க. இது ஆனால் டீப் ஃப்ரை மட்டும் பண்ண வேண்டாம். டீப் ஃப்ரை பண்ணுறதா இருந்தால் வாழைக்காலெல்லாம் நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னா சிப்ஸ் மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ அதனால் கொஞ்சம் ஷாலோ ஃப்ரையே வந்து பெஸ்ட்டான வேயாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ஜெப்டோ ஆர்டர் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பர்கர் பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ பர்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா சீஸ் ஸ்லைஸ் எல்லாம் இல்லை, காலியாக இருந்தது. ஸோ யூஸ்வலாக இந்த மாதிரி டெய்ரி ப்ராடக்ட்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கொஞ்சம் அவைலபிளாக இருக்கிற மாதிரி வச்சுக்குவேன். சீஸாக இருக்கட்டும் சரி, இல்லை பன்னீராக இருக்கட்டும் சரி, மஷ்ரூம்ஸாக இருக்கட்டும் சரி, அது டெய்ரி ப்ராடக்ட்ஸ் கிடையாது மஷ்ரூம். பட் then இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருந்தது அப்படின்னா டக்குன்னு இப்போ ஏதாவது குழந்தைங்க வந்து ஏதாவது செஞ்சு கேட்டாங்கன்னா, இல்லை ஒரு மஷ்ரூம் சாண்ட்விச் பண்ணிடுவேன், பன்னீர் சாண்ட்விச் பண்ணிடுவேன், இல்லை பன்னீரில் டக்குன்னு மசாலா ஏதாவது பண்ணி கொடுத்துருவேன். ஏதாவது ஒரு ஸ்டஃபிங்க்கு யூஸ் ஆகும் இல்லையா? அண்ட் சீஸ் இருந்தால் கூட ஏதாவது ஒரு சீஸ் ப்ரெட் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெடிலி அவைலபிளாக இருக்கிறதுனால நமக்கு வந்து டக்குன்னு வந்து ஏதாவது பண்ணிடலாம். ஸோ அதனாலேயே வந்து இது யூஸ்வலாக வாங்குவேன். பட் காலியாக காலியாக ஃபில் பண்ணி வச்சிருவேன். So as usual morning breakfast வந்து ஃபாஸ்ட்டாகவே பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி சிம்பிள் ஐட்டம் தான். ஏன் அப்படின்னா பர்கர் தான். ஸோ பர்கர் வந்து சிம்பிள் தானே. பேட்டி மட்டும் வந்து பண்ணிட்டா போதும். அண்ட் வந்து இந்த சீஸ் அண்ட் லெட்யூஸ் எல்லாம் வச்சு ஃபில் பண்ணிட்டேன் அப்படின்னாக்கா ரொம்பவே சிம்பிளாக முடிஞ்சிடும். அண்ட் கர்ட் ரைஸுன்றதுனால பாருங்கள் ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. இந்த சீஸும் சேர்ந்து நமக்கு பழி வாங்குது. அப்பப்போ இந்த சீஸ் லேயரை வந்து பிரிக்கிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தெரியும். ஏன்னா அதை தின்னாக இருக்கும், அந்த இதில் அப்படியே ஸ்டிக் ஆகிக்கும். ஸோ அதில் வரவே வராது. ஸோ இந்த மாதிரி நான் கொஞ்சம் கஷ்டப்படுவேன் அந்த சீஸ்க்கு.
இந்த பட்டர் பேப்பரில் வச்சிடுறேன்.
ஸோ அதனாலே வந்து நான் ஃப்ரிட்ஜ்லேயே தான் வைப்பேன். ஃப்ரிட்ஜ்லேருந்து கொஞ்சம் எடுத்தால் கூட அது வந்து அந்த அந்த பேப்பரோட ஸ்டிக் ஆகிக்கும். ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன அப்படி ஆக்சுவலி பிளான் பண்ணேன்னா, இந்த பட்டர் பேப்பரில் வச்சு கொடுத்தேன்னா அப்படியே கடையில் வாங்கின மாதிரியே இருக்கும் அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். அதுக்கப்புறம் யோசித்தேன், ஓகே வேண்டாம், எதுக்கு இந்த பட்டர் பேப்பர்லாம், ஸோ நம்ம அப்படியே டிஃபன் பாக்ஸ்லேயே வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஸோ எடுத்தாச்சு. ஸோ இன்னையோட லன்ச் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து கொடுக்க அங்கே போய் சாப்பிட கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அதனால் வந்து இங்கே ஷேக் மாதிரி எடுத்து கொடுத்துருவேன் பிள்ளைங்களுக்கு. அந்த மில்க் ஷேக்குமே நான் எப்படி செய்வேன்றது உங்களுக்கு தெரியும். நான் வந்து சுகர் ஆடட் சுகர் வந்து அதாவது போட மாட்டேன். I usually prefer always dates அந்த மாதிரி. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, என் பசங்க டேட்ஸ் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம அந்த சுகருக்கு பதிலாக இதை போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். ஆனாலும் என் பையன் இதெல்லாம் கண்டுபிடிச்சிடுறாங்க. என் பையன் வந்து ஒரு சரியான கிரிட்டிக்கல் மைண்டு. ஆக்சுவலி நானே மறைச்சாலும் என் வீடியோஸை பார்த்து அவன் கண்டுபிடிச்சிடுறான். ஓகே, ஆக்சுவலாக அதை சாப்பிட அவன் குடிக்கிறப்ப வந்து அங்கங்கே அந்த இது இருக்கும். ஸோ லைக் அந்த பே டேட்ஸ்க்கு மேலே இருக்க அந்த தோல் வச்சு கண்டுபிடிச்சிடுவான், இது என்ன எனக்கு இப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் அதை கண்டுபிடிக்கக்கூடாதுன்னு நெக்ஸ்ட் டைம் வந்து அதை ஃபில்டர் பண்ணி கொடுத்தேன். இவ்வளோ பண்ண அந்த இது மண்டையில் இருக்க கொண்டையை மறந்துட்டேன்ற மாதிரி இதை நான் வீடியோ எடுத்து போடுறத அவன் பார்த்துடுறான். ஓ நீ டேட்ஸ் தான் போடுறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நான் டேட்ஸ் தான் போடுறேன், உனக்கு என்ன வந்துச்சு, நீ குடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ ஒரு வழியாக குடி அப்படியே ஒரு வழியாக பசங்களையும் ஸ்கூலில் ட்ராப் பண்ணிவிட்டு பெட்ரோல் போடுறதுக்காக வந்திருக்கேன். ஸோ இன்னையோட விலாகை பார்த்தீங்க, நாளையோட விலாகில் நாளைக்கு பார்க்கலாம். Until then it's bye from Aysha.